உலகத்தமிழ் மக்கள் அனைவருக்கும் ஆலயம் பக்தி யூடியூப் சேனலின் வணக்கங்கள். 2026 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் நாம் இப்போ இந்த பதிவை பார்க்க இருக்கிறோம். 2026 நம்ம என்னென்ன ராசிகளுக்கு என்னென்னமான பலன்கள் இருக்க போகுதுன்றதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த 2026 யார் யாருக்கு சாதகம், யார் யாருக்கு பாதகங்கள் இருக்க போகுது, 12 ராசிக்கும் ஆரோக்கியம், தொழில், நிதிநிலை, குடும்ப வாழ்வு, காதல், திருமணம், ஆன்மீக பயணங்கள் எல்லாத்தையுமே நம்ம தனித்தனியாக ஒரு ஒரு ராசிக்கும் ரொம்ப சிறப்பாக பார்க்க போகிறோம். யாருக்கு வளர்ச்சி, யாருக்கு தளர்ச்சி, யாருக்கு துவக்கம், யாருக்கு முடிவு, யாருக்கு சோதனைகள், யாருக்கு சாதனைகள், யாருக்கு வெற்றி படிக்கட்டை ஏறுவாங்க, யாரு தொழிலில் முன்னேற்றம் அடைவாங்க, யாருக்கு விரைவில் திருமணம் நடக்கும், யாருக்கு காதல் கைகூடும், யாருக்கு புத்திர பாக்கியங்கள்லாம் அமைய போகுதுன்றதை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வேலையிலே போயிட்டுருக்கோம், டெய்லி 9 to 5 job பண்ணுறோம், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. இந்த வேலையை விட்டுட்டு நம்ம தொழில் புதுசாக ஆரம்பிக்கலாமா, ஒரு ஏர்டர்பிரனர்ஸாக ஆகலாமான்றதை பற்றி யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்க போகுது, அந்த தொழில் முனைவோராக நம்ம இருப்போமா, ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கணும், வியாபாரம் சரியில்லை, வியாபாரம் ரொம்ப டல்லாக இருக்குது, வியாபாரம் அபிவிருத்தி ஆகுமா, நம்முடைய பிரான்ச்சை வேறு இடத்துல கொண்டு போகலாமா அப்படின்ட்டு யோசிக்கிற வியாபாரிகளுக்கும், நிலம், லேண்ட், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு அடுத்தடுத்து நம்ம நிலத்தை வாங்கி போட்டு விற்காத இருக்கக்கூடிய நிலங்கள்லாம் அடுத்த 2026 விற்குமா அப்படின்றத பற்றி யோசிக்கக்கூடிய ரியல் எஸ்டேட்டு முதலாளிகளுக்கும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய பங்குச்சந்தையில் போட்டிருக்கக்கூடிய முதலீடுகள் எதுவுமே 2025 பெரிய லாபங்கள் தரலையே, 2028 நம்மளுக்கு நிறைய லாபங்கள் வருமா, அதை பற்றி பார்க்க போகிறோம். திருமணம் நடக்க போகுதா, நம்முடைய குடும்ப உறவுகள் எப்படி இருக்கும், முக்கியமாக 2025 உடம்பு ரொம்ப படுத்துடுச்சு, ஹாஸ்பிட்டல், மருந்து செலவு, தூங்கி எழுந்து தூங்க போனால் மருந்து மாத்திரையோடு இருந்த நம்முடைய வாழ்க்கை இப்போது எந்த விதமான மருந்து மாத்திரைகள் இல்லாமல் நம்மளுக்கு ஆரோக்கியம் இருக்குமா, சேமிச்சு பணம் எல்லாமே கரைஞ்சு போச்சு 2025. இந்த 2025 புதுசாக நம்ம சேமிக்கணும் அப்படின்ட்டு யார் யார் ஒரு திட்டங்கள் வச்சிருக்கிறீங்களோ அவங்களுக்கு சேமிப்புகள் கைகூடுமா? கடன் 2025 அஷ்டம சனி, ஏழரை சனி, பாத சனி, எல்லா விதமான சனி பகவான் வந்து நமக்கு ரொம்ப கடன் தொல்லையை கொடுத்தார். அந்த கடன் எல்லாமே நிவர்த்தி ஆகுமா? 2025 எல்லா கடன் அடைச்சிட்டு நிம்மதி பெருமூச்சு விடுவோமா? நிச்சயமாக எல்லாருக்கும் இந்த 2026 ஒரு மிகப்பெரிய பொன்னான காலமாக தான் இருக்க போகுது. ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க, இந்த 2026 கன்னி லக்னத்தில் பிறக்குது. கன்னி லக்னத்துக்கு லக்னாதிபதி புதன். அந்த புத பகவான் 4ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய தனுசுனுடைய வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அந்த தனுசு வீட்டுக்கு அதிபதியான குரு பகவான் 7ஆம் வீடான குருவனுடைய வீடு, அது புதனினுடைய வீடு, அதாவது மிதுன வீட்டில் உக்காந்துட்டு இருக்கார். குருவை புதன் பார்க்க, புதனை குரு பார்க்க கோடி நன்மைகள் ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லை, 4ஆம் வீட்டில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் போன்ற 4 கிரகங்களையும் குரு பகவான் பார்க்கிறார். இந்த 4 கிரகங்களும் குரு பகவானை பார்க்கிறது மிகப்பெரிய யோகம். எல்லாருக்கும் பல நன்மைகள் நிச்சயமா இந்த 2026 புத்தாண்டுகள் நிச்சயமா வாரி வழங்க போகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள், செய்ய வேண்டிய பரிகாரங்கள் எல்லாத்தையுமே நம்ம இந்த சேனல்ல பார்க்க போறோம். மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. 2026ஆம் ஆண்டு பகுதி 3, அவிட்டம் 3 4, சதயம், பூரட்டாதி 1 2 3 பாதங்களை கொண்ட கும்ப ராசி நேயர்களே, இரும்பு, எண்ணெய் வித்துக்கள், தொழில் அதிபர்கள், மந்தகாரகன், ஆயுள்காரகன், கலகம், வறுமை போன்றவற்றிற்கு சொந்தக்காரனான சனி பகவானை தன் ஆட்சி வீடாக கொண்டிருக்கக்கூடிய கும்ப ராசி நேயர்களே, கடந்த 5 ஆண்டு காலமாக ஏழரை சனியின் பிடியில் சிக்கி தவித்து சனி பகவான் உங்கள் ராசியில் கபடி விளையாடி சற்று ஓய்வு எடுக்க இருப்பதனால் உங்கள் ராசிக்கு பாத சனியை மற்றும் வாக்கு சனியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. உங்கள் ராசியில் ராகு பகவான் சேர்ந்து இருப்பது சற்று உடல் நலத்தில் சோர்வை கொடுக்கும். எந்த ஒரு முடிவை எடுப்பதாயினும் அதிலே சற்று மன நிம்மதி இல்லாமல், மன குழப்பமாக, மன தெளிவு இல்லாமல் இருப்பீர்கள். அதற்கு காரணம் ராகு பகவான் உங்கள் ராசியில் இருப்பதே ஆகும். மேலும் உடல் நல குறைவுகள், திடீர் என்று உங்களுக்கு சோர்வை உண்டாக்கக்கூடிய ஆரோக்கியத்தில் நீங்கள் சற்று கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்லது. வாக்கிங், யோகா போன்றவற்றை செய்தீர்கள் என்றால் உடல்நிலை சீராகும். எண்ணெய் பொருட்களை, ஆயில் ஐட்டங்களை நீங்கள் தவிர்ப்பது சற்று நல்லது. நீங்கள் செய்யும் அனைத்து வினைகளுக்கும் எதிர்வினை உண்டு என்பதை உங்கள் மனதில் நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள்.
ஜூன் மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு 6ஆம் இடத்தில் குரு சஞ்சரிப்பது அவ்வளவு நல்ல இடம் அல்ல. வீண் பகை, போட்டி, பொறாமை எண்ணங்கள் உங்களுக்கு மேலோங்கும். 5ஆம் பார்வையாக குரு பகவான் உங்கள் ஜீவன ஸ்தானத்தை பார்ப்பதினால் உத்தியோகம் சீராகும். தொழில் வியாபாரத்தின் மந்த நிலைகள் சற்று அகலும். குரு பார்ப்பதினால் திடீர் நன்மைகள் உருவாகும். மேலும் குரு பகவான் உங்கள் ராசியில் பார்ப்பதினால், 12ஆம் வீட்டினை பார்ப்பதினால் விரயங்கள் சற்று குறையாக இருக்கும். விரயங்கள் நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். மேலும் குரு பகவான் உங்கள் 2ஆம் வீட்டை பார்ப்பதினால் விரயத்திற்கு ஏற்ற வருமானமும் அதிகரிக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. வீண் வாக்குவாதம் தவிர்ப்பது நல்லது. உத்தியோகத்தில் வேலை செய்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. வாகனத்தால் லாபம் ஏற்படும். வண்டி வாகன பிரயாணங்களில் சற்று கவனம் தேவை. புதிய வாகனம் வாங்குதல், பழைய வாகனத்தினை புதுப்பித்தல், பழுது பார்த்தல் போன்றவற்றை நீங்கள் சீராக வைத்து கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு நடக்க இருக்கக்கூடிய பெரிய விரயங்களை நீங்கள் கட்டுப்படுத்தலாம். வேலை உத்தியோகத்தில் கவனம் தேவை. வீண் பழிக்கு ஆளாவீர்கள். பெண்களிடம் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். வருமானம் சீராக அமையும். லாபஸ்தானத்தை குரு பார்ப்பதினால் பாக்கிகள் வசூலாகும். நிதி நிலைமை மேலோங்கும். வங்கி கடன் கிட்டும். செலவுகள் ஏற்ற வருமானம் உண்டு. வணங்க வேண்டிய தெய்வம் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேய பகவானுக்கு வெண்ணெய் மாலை, வடமாலை சாற்றி வழிபடுதல் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். மேலும் சனி பகவானுக்கு விளக்கு ஏற்றி வழிபட உங்கள் வினைகள் அனைத்தும் குறையும். ஊனமுற்றோர்களுக்கு அன்னதானம் வழங்குதல் உங்களுக்கு மேலும் சிறப்பை தரும். குன்றும் கும்பம் 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு 60% நற்பலன்களை வழங்க இருக்கிறார். மறக்காமல் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.